தம்டி கும்டி தம்டி கும்டி. ஓடியா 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 தம்டி கும்டி.
நிப்பாட்றா நிப்பாட்றா.
வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 வாங்க.
கடை அண்ணன் கடை.
அண்ணே வணக்கம்ண்ணே.
என்ன சார்,
அண்ணே 5 கிளாஸ் மட்டும் கொடுங்கண்ணே.
வெறும் கிளாஸ் மட்டுமா? இல்ல சார், டீ வாங்கினா தான் கிளாஸ் தருவோம்.
டீ எவ்வளவுண்ணே?
ஒரு டீ 1.5 ரூபா.
5 டீயா வாங்கிடுவோம்.
7,000 ரூபா கொடுங்க.
டே ஒரு 7000 ரூபா குடுறா.
தந்துடுறேன். 7,000 ரூபாயா?
கொடுங்க சார். ரொம்ப thanks.
சின்ன கிளாஸ் வேணாம், பெரிய கிளாஸ்.
பெரிய கிளாஸா?
ஆமா,
சந்தோஷமா சாப்பிட்டு போங்க. யார் வேணான்னா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன கெட்டு போச்சு? இந்தாங்க சாப்பிடுங்க.
அண்ணே இப்போ டீயை கீழே ஊற்றிட்டு வெறும் கிளாஸ் கொடுங்கண்ணே.
கீழே ஊத்தவா? ஏன்?
காசு தான் வாங்கிட்டீங்கல்ல, சொல்கிறத செய்யுங்கண்ணே.
இல்ல சார், நீங்க ஊத்துங்களேன்.
ஊத்துப்பா.
சரி, 1 2 3 4 5 போங்க.
ஓகே,
அண்ணே தண்ணி இருக்காண்ணே?
தண்ணியா? இதுக்கு தானா?
இதுக்குதான்.
நம்மகிட்ட இல்ல.
சரி விடுங்கண்ணே, ராவாவே எடுத்துக்கிறோம்.
அப்படியே வச்சுக்கிறோம்.
சரி, காசை வாங்கிட்டான்.
ஏப்பா சைடிஸ் ஏதாவது இருக்கா?
சைடிஷ்னா?
சைடிஸ்னா முறுக்கு, ஊறுகாய், சிப்ஸ், அதுதான்.
அதான் அந்த மாதிரி ஐட்டம் நம்மகிட்ட கிடையாது சார். நம்மகிட்ட ஒன்லி டீ தான்.
அப்ப காசை கொடு.
எந்த காசை?
ஆ டீக்கு கொடுத்தோம்ல அந்த காசை குடியா.
யோ, அது டீக்கு கொடுத்த காசு.
என்கிட்ட கொடுத்தியா? நீயே கிளாஸ்ல ஊத்துன, அதை நீயே கீழே ஊத்துன.
அட நீ சொன்னது தானே நான் செஞ்சேன்.
நாங்க என்ன சொன்னாலும் நீ செய்வியா?
அட சொன்னது தானே செய்யணும்.
அப்ப ஒண்ணு செய்யு, இந்த குண்டான அடி.
என்ன? இவரை போய் நான் எதுக்கு அடிக்கணும்? எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
அட்ரா
அது நம்மளால முடியாதுங்க.
அடே
என்னை அடி, என்னை அடிங்கிறேன்ல.
அடிச்சாச்சு
அவனடி
அடிச்சாச்சு
அவனடி இவனடி.
அடிச்சாச்சு. வாயாங்க. அடிச்சாச்சு.
இப்ப அண்ணன் அடி.
அது நல்லா இருக்காதுங்க.
ஏய் எல்லாத்தையும் அடிச்சல என்னையும் ஆடுறா.
உங்களை அடிக்கவா சார்? உங்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு சார். வேணாம் சார்.
அட்ரா டே அட்ரா அட்ரா.
சரி போங்க.
Very good very good. இப்ப நீ எங்க எல்லாத்தையும் அடிச்சிட்ட, நாங்கெல்லாம் சேர்ந்து
ஆமா,
இப்ப நாங்க
சேர்ந்து
போனி அடிக்க போறோம்.
உன்னைய அடிக்க போறோம்.
இல்லைங்கிற சைடுஸ் இல்லைங்கிற மொத்த காசி அள்ளுறேன் பாரு.
யாரா நீங்க?
வாங்கடா டோய்.
அட பாவிங்களா, என்னடா நடக்குதுங்க? டேய் டேய் டேய், யாரா நீ? டேய் டேய், டீ விடுறா. டேய் டேய், விடுறா. யாரா நீ? டேய் இருடா.
இது எப்படி நல்லா இருக்குல்ல?
நல்லா இல்லைங்க.
இது நல்லா இல்லையா? ஏடி நல்லா இருக்குதுன்னா நல்லா இல்லைங்கிற, நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குதுங்கிற.
பரவாயில்லைங்க.
மா, என்னம்மா இது? எல்லாரும் போட்டோவை கையில வச்சுட்டு சோகமா உட்காந்துருக்காங்க.
மாமா மாமா, எந்த பொண்ணு உன்னை கட்டிக்க மாட்டாளா? அதான் எல்லாம் இப்படி இருக்காங்க. நீ கவலைப்படாதீங்க மாமா, நான் உன்னை கட்டிக்கிறேன்.
சீ, சரியான லூசு. இந்தா உனக்கு இன்னொரு கல்யாணம் கேக்குதாக்கும். ஒன்றரை புருஷன் வெளியில போயிருக்காரு, வந்தாருன்னா உன் தோலை உரிச்சு போடுவாராக்கும்.
அது ஒண்ணுத்துக்கு லேக் இல்ல, சுத்த வேஸ்ட்.
அடிப்பாவி.
அருக்காணி, ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டீங்க.
ஏப்பா நடராசு, இந்த சித்தி சொல்றத கேளுப்பா. நீ மட்டும் ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லு, ஏகப்பட்ட சொத்தோட ஒரு பொண்ணை கொண்டு வந்து நிப்பாட்டுறோம்.
மா, என்னம்மா இது? அருக்காணி என்னமோ சொல்றா, சித்தி என்னமோ சொல்றாங்க, புரோக்கர் வேற அமைதியா உட்கார்ந்திருக்காரு. என்னம்மா, என்ன விஷயம்?
என்ன புரோக்கர் ஐயா சும்மா உட்கார்ந்திருந்தா எப்படி? என் புள்ள கேக்குறாருல, சொல்லுங்க.
ம் ம்.
ஏதோ அவன் மேலதான் தப்புன்னு சொன்னீங்க.
அது ஒண்ணும் இல்லை தம்பி, ஒரு சின்ன விஷயத்த பேசி பேசி பெருசாக்கிட்டாங்க. நானே பொண்ணு வீட்டுக்கு போய் உங்களை பத்தி உள்ள டீட்டெயிலாம் நேரடியாக சொன்னேன். அவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னை ஏற இறங்க பார்த்துட்டு, ஏயா புரோக்கர், நீ சொல்றதெல்லாம் நான் நம்பி ஆகணுமா? இந்த காலத்துல ஒரு ஆட்டோ டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டா கூட 10 பவுன் போடுறியா 20 பவுன் போடுறியான்னு வரதட்சணைய அதிகாரமா கேட்கறான். அப்படி இருக்கும்போது ஒரு கோடீஸ்வரன் 10 பைசா கூட வாங்காம கல்யாண சம்பந்தம் வச்சுக்கிறான்னா, அதுவும் கல்யாண செலவு பூரா தானே ஏத்துக்கிறான்னா என்னய்யா என்னய்யா அர்த்தம்? என்ன அர்த்தம்? வரனுக்கு ஏதோ வியாதி இல்லாட்டி ஏதோ ஒரு குறை இருக்குன்னு தான் அர்த்தம் அப்படின்னு நாக்குல நரம்பில்லாம பேசுறாங்க தம்பி.
மா, ஏம்மா இதுக்கு போய் கவலைப்படுறீங்க? யார் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். நாம நம்ம வழியில அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம போயிட்டே இருக்கணும், அதான் நல்லது.
அதுக்கு நான் கவலைப்படலப்பா. என்ன காலா காலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அந்த பேர குழந்தைங்களை என் மடி மேல வச்சு கொஞ்சணும். எல்லா அம்மாக்கும் இருக்க ஆசையில தான் நானும் சொன்னேன். சரி விடு, உனக்குன்னு ஒருத்தி பிறக்காமலா போயிருக்க போறா. எல்லாம் கால நேரம் வந்தா சரியா போயிடும்.
சரி, டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. ம்,
சரி வா போலாம்.
சரி, சாப்பிட போலாங்க.
எந்திரி,
வந்ததுலேருந்து அதைத்தானே செய்யறோம்.
நீயும் சாப்பிட வாப்பா.
சரி, வரேம்மா. இத பாருங்க, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை. வரதட்சணை கொடுக்க முடியாம எத்தனையோ பெண்கள் கஷ்டப்படுறாங்க, புரிஞ்சுதா? என்ன பத்தி தப்பா பேசினதுக்காக வருத்தப்பட வேண்டியது நீங்களோ நானோ இல்ல.
தம்பி, உங்க நல்ல மனசை புரிஞ்சுக்காம யார் யாரோ ஏதோ சொல்றாங்க. நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்த தடவை வரும்போது உங்களுக்கு அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வரனோட வர்றேன்.
சரி, நீங்க கிளம்புங்க.
நல்லது தம்பி, அப்ப நான் வர்றேன்.